ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே உள்ள மாணவி தன் உயிரோட்டமாக ஒரு வீடு, ஒரு முஸ்லிமுடைய வீடு இருக்க வேண்டுமா? ஒரு முஸ்லிமுடைய வீடு அமைப்பு ரீதியாக எப்படி இருக்கும் நம்ம விளங்கிட்டோம். அதே நேரத்தில் நம்ம எதை நினைச்சிடக்கூடாது, முஸ்லீமுடைய வீடு அமைப்பு ரீதியாக எப்படி இருக்குன்றதுக்காக வேண்டி அழகான ஒரு வீடு இருக்குது, இது முஸ்லீமுடைய வீடு இல்லைன்னு அர்த்தம் அல்ல. விளங்கிட்டா? அதில் வீண் விரயங்களுக்குரிய எந்த விதமான நடைமுறைகளும் என்ன செய்யக்கூடாது, அதில் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு முஸ்லீமுடைய வீடு இப்படி அமைதா அவனுடைய வாழ்க்கையில உயிரோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சஹீஹுல் புகாரியில் நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது இலக்கம். உயிரோட்டமான ஒரு வீடு எப்படி இருக்கும்? வீடை கட்டி பூட்டிட்டு போறது இல்லையே, வாழ போறது. வாழ்ற வீட்டில் எப்படியான வாழ்க்கை முறை இருக்கும்? இன்றைக்கு ஒரு முஸ்லீமுடைய வீடு எப்படி இருக்குது? மகரிப் நேரத்துக்கு போனீங்கன்னா நாடகம் கேட்கும், இஷா நேரத்துக்கு போனீங்கன்னா செகண்ட் நாடகம் கேட்கும், அப்படித்தானே? சீரியல் கேட்கும். காலையில் போனீங்கன்னா செய்தி வாசிப்பு கேட்கும். பத்து மணிக்கு போனீங்கன்னா அப்பயே நாடகம் போகுதுன்னு நினைக்கிறேன். காலையில் என்ன செய்ய, பத்து காலையிலே ஒரு நாடகம் போகும். லஞ்சுக்கு பிறகு போனீங்கன்னா ஏதாவது படம் அதை என்ன செய்ய போயிட்டு இருக்கு. இதான் ஒரு இப்போ இன்றைக்குள்ள முஸ்லீமுடைய வீடு. ஆனால் அன்றைக்கு மகரிப்புக்கு போனீங்கன்னா குர்ஆன் ஓதுரை கேட்கும். சுப தொட்டு போனீங்கன்னா என்ன செய்யும்? குர்ஆன் ஓதுரை கேட்கும். உண்மையா இல்லையா? இன்றைக்கு அந்த மாதிரி இருக்குதா? இல்லாத ஒரு காலத்தில் நம்ம என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களது கிபிலாக்களாக இன்றைக்கு தொலைக்காட்சிகள் என்ன செய்கின்றன, மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். கிபிலான என்ன? ஒரு மனிதன் தொடர்ந்து ஒன்றை முன்னோக்கிட்டு இருக்கிறான்னு அது என்ன கிபிலா? வழங்கிட்டா? பெரும்பாலும் வீட்டில் ஒன்றை முன்னோக்கி நம்ம அமர வேண்டாம். எது? தொழுகை விட கிபிலா எது? இதுதான். வழங்கிட்டா? இன்றைக்கு மோசமாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடமாக அது மாறி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரில் வரக்கூடிய செய்தி, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இஜ்அலு ஃபீ புயூத்திக்கும் மின் ஸலாத்திக்கும் வலா தத்தஹிதுஹா குபூரா. உங்களது வீடுகளிலும் தொழுது கொள்ளுங்கள், அதை கபராக ஆக்க வேண்டாம். நாங்க அதை ஜனாசா மையவாடியாக என்ன செய்ய வேண்டாம், ஆக்க வேண்டாம். ஏன் ஜனாசா மையவாடியில தொழக்கூடாது? அப்ப வீட்டில் நீங்க தொழாம இருந்தீங்கன்னா நீங்க கபராக என்ன செய்றீங்க, அதை ஆக்குறீங்க, தொழுது கொள்ளுங்கள். இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஃதலு ஸலாத்தில் மர்இ ஃபீ, அதாவது ஒரு மனிதனுடைய தொழுகையில மிக சிறந்தது அவன் தொழுகிற வீட்டில் தொழுகிற தொழுகை, இல்லல் மக்தூபா, கடமையான தொழுகை தவிர, ஃபர்லான தொழுகையை தவிர ரூம்ல தொழுங்க. அதே போல என்ன செய்யுங்க, வீட்டில் தொழுங்க. அது உங்களுக்கு என்ன செய்யும், வீட்டில் ஒரு உயிரோட்டத்தை உண்டாக்கும் என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாயிரம் இலக்கம். அப்போ ஒரு முஃமினுடைய வீடு அந்த இடத்துல தொழுகை என்ன செய்யணும், அந்த வீட்டில் நடக்க வேண்டும். அடுத்தது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர், உங்கள் வீடுகளை நீங்கள் கபறுகளாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்ரா. சூரத்துல் பக்ரா ஓதுகின்ற வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடுகிறான், ஷைத்தான் வெருண்டு ஓடுகிறான். அப்படின்னா கபர்களில் ஓதக்கூடாது, கபர்களில் ஓதக்கூடாது. ஏன் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர், உங்கள் வீடுகளை கபரிஸ்தானங்களாக ஆக்க வேண்டாம், குர்ஆன் ஓதுங்க. குர்ஆனை என்ன செய்யுங்க, ஓதுங்க. சூரத்துல் பக்ரா ஓதினால் ஷைத்தான் இருக்க மாட்டான். சூரத்துல் பக்ரா ஓதினாண்டா என்ன, கெசட்டை போட்டு வைக்கிறது இல்லை, சீடியை போட்டு வைக்கிறது. பக்ரா டெய்லி பக்ரா இல்லை சூரத் முழு குர்ஆனே உங்களுக்கு ஓதலாம். அப்படி வச்சீங்கன்னா ஒன் மணி விட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஓதி முடிச்சிடலாம். வணங்கிட்டா? அதல்ல நம்ம ஓதுறது முழு சூரத்தையும் ஒரே நேரத்தில் ஓதுன்னு அர்த்தம் இல்லை. ஒரு நாள்ல சூரத்தில் பக்ரா ஓதுறது உங்களுக்கு இன்னைக்கு நாலு பக்கம் ஏழுமா ஓதுங்க, நாளைக்கு நாலு பக்கம் ஏழுமா ஓதுங்க, இப்படி ஓதுறது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு நாள்ல என்ன செஞ்சிடணும், முழு பக்ரா ஓதி முடிச்சிடணும். அப்படி இல்லை. ஓதப்படுகின்ற வீடு, அந்த வீட்டுல வளமை என்ன இருக்குது, சூரத்துல் பக்ரா ஓதுகின்ற வளமை என்ன செய்கிறது அந்த வீட்டில் இருக்கிறது. அதிலிருந்து சைத்தான் என்ன செய்கிறான், வெருண்டு ஓடுகிறான். இரண்டாவது சூரத்துல் பக்ரா. மூன்றாவது பாருங்க, ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அஷ் அதாவது அபு மூசா அஷ்அரிக்கிறாங்களே அந்த கோத்திரம், அவரோட கோத்திரம் என்ன அஷ்அரியூன்கள், அந்த கோத்திரத்தை ரசூலுல்லாஹ் பாராட்டுறாங்க. எனக்கு வந்து பகல்ல வந்து இது, அது இரவுல வந்து இது யாரோட வீடு என்று தெரியாட்டி பகல்ல எனக்கு தெரியும். மக்கள் எல்லாம் இப்போ யுத் ஒரு ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு இடத்துல கூடி இருக்கிறாங்க ஒரு யுத்த காலத்துல எங்கேயோ. அப்ப இங்க எல்லாருலையும் பகல்ல யார் யாரோட வீடுன்னு எனக்கு தெரியும், இரவுல எனக்கு எப்படி விளங்கிக்கொள்ள இந்த அடையாளம் என்று சொல்லி, நான் அபு மூசா அஷ்அரியுடைய கோத்திரம் எங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். எப்படி தெரியுமா? அவர்கள் இரவில் குர்ஆன் ஓதுவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அவர்கள் இரவிலே குர்ஆன் ஓதக்கூடிய ஓசையை கேட்டு அவர்களுடைய வீடு இங்கே என்பது எனக்கு என்னது தெரியும் என்றாங்க. அப்படின்னா என்ன? வீட்டில் குர்ஆன் இரவில் ஓதுவது சுன்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி ஒரு சுன்னா. அதை மக்களுக்கு மத்த மக்களுக்கு சொல்றாங்க, நீங்க செய்யுங்கன்னு ஆர்வம் ஊட்டுகின்ற வகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மன் நசிய ஹிஸ்பஹு மினல் குர்ஆனி ஃபில் லைல் ஃபல்யக்ராஹு ஃபின் நஹார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரவுல நீங்கள் வளமையாக ஓதி வரக்கூடிய குர்ஆனை மறந்தால் பகல்ல ஓதுங்க நாங்க ரசூலுல்லாஹ். ஹிஸ்ப் தனக்கொண்டு ஒரு பகுதி வச்சு ஓதிக்கண்டு வாங்க இரவுல, அது மறந்துட்டீங்கன்னா விடாதீங்க, பகல்ல ஓதுங்க நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருக்குதா நம்மகிட்ட அந்த வளமை இருக்குதான்னு கேட்கிறேன். அப்ப மக்ரிபுக்கு பின்னாலோ இஷாவுக்கு பின்னாலோ இரவிலையோ குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ஓதுற வளம் எப்போ வரும்? நீ ஓது நீ ஓது நீ ஓதுன்ட்டு நீ ரிமோட்ல இருந்தீங்கன்னா ரிமோட் டிவியையும் கண்ட்ரோல் படுத்து அவனையும் கண்ட்ரோல் படுத்து. விளங்கிட்டானே? புரிஞ்சுக்கங்க. பதினோரு சேனல் இருந்தா பன்னெண்டாவது சேனல் அவன் விளங்கிக்கங்க. இதுல நீங்க அவனை இங்கே எடுத்துடுறீங்க. இந்த மாதிரியான மோசமான பண்புகாடுகளை நம்ம முன்மாதிரியாக இருக்கணும். அவங்க நல்லா வரணும்டா. மோசமான பண்பாடுகளை நம்ம முதலாவது தவிர்க்கணும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, குரு இப்ப என்ன ஒன்று டிவி இல்லாட்டி நாளைக்கு குர்ஆன் ஓது முதல்ல ஹோம் ஒர்க் முடி அப்படின்னு ஹோம் ஒர்க் போட்டுறது. விளங்கிட்டா? முதல்ல ஹோம் ஒர்க் முடி, முதல்ல ஹோம் ஒர்க்கை விட்டு இறைவனுடைய வேலையை முடிங்க. என்ன ஹோம் ஒர்க் இருந்தாலும் சரி, நீ நாளைக்கு அடிபட்டாலும் சரி படிக்காட்டியும் சரி, முதல்ல குர்ஆன் ஓது பழக்குங்க. ஃபர்ஸ்ட் உனக்கு குர்ஆன் தான். குர்ஆன் ஓதிட்டு தான் உனக்கு எல்லாமே. அப்படியே அவனோட மனசுல என்ன செய்ய, உலகத்துல நீங்க எத்தனை புத்தகங்களை கொண்டு அவனுக்கு கல்வியை கொடுத்தாலும் அவனோட வாழ்க்கையில நிம்மதி, ஒளி, வழிகாட்டல் எல்லாம் கிடைக்க போறது அல்லாஹ்வுடைய புத்தகத்தை கொண்டு மட்டும்தான். அதனால முதலாவது குர்ஆன் ஓத வைங்க. அதை செகண்டா பிள்ளைகளுக்கு காட்ட வேண்டாம். ஆனா நாடுகள் அப்படித்தான் காட்டி விட்டுக்கிறோம். நாடுகள்ல அப்படித்தான் காட்டி விட்டுக்கிறோம். ஸ்கூலுக்கு போற நேரத்தில் யூனிஃபார்மை செக் பண்றோம், சாப்பாடு பாக்ஸ் செக் பண்றோம், எல்லாம் செக் பண்ணி அதை பார்த்து மறுபடியும் போய் அவன் அவன் திருப்பி இங்க, இங்க, இங்க வா. கொஞ்சம் சேட்டை இன்னும் கொஞ்சம் அமைக்கி விட்டு மறுபடியும் திருப்பி அனுப்புறது எல்லாம் செஞ்சிடறோம். அவன் எல்லாம் அவனுக்கு எல்லாமே முடி அப்படி இருக்கு எல்லாம். அவன் வருவான் ஸ்கூலை விட்டு பேக்கெல்லாம் போட்டுன்னு மதரசாக்கு போறமான்னு அவன் போயிடுவான்.
எப்படிடா போனாவே தெரியாது. அவனோட ஷர்ட் ஒரு சைடுக்கு இருக்கும், தொப்பி ஒரு சைடுக்கு இருக்கும். அந்த குர்ஆனுடைய தாலீம் குர்ஆனை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு கோலத்தில் இருக்கும். சரியா? இந்த நிலைமையில குர்ஆனுக்கு நம்ம கொடுக்கணும், அவனுக்கு காட்டுறான் இது முக்கியம் இல்லை அதான் முக்கியம் அப்படின்னு. ஆனால் கேட்டால் மட்டும் நாங்கள் ரெண்டுக்கு அனுப்புகிறோமா இல்லையா? நீ ரெண்டுக்கு அனுப்புற, எப்படி அனுப்புற? ரெண்டுக்கு நீ எப்படி அனுப்புற? அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்க போகிறாய்ன்னு அனுப்புறாயா, வேற மாதிரி அனுப்புற? இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்ப காலங்களை விட நல்ல மாற்றங்கள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. எல்லா விஷயத்திலையும் ஒரு தர்த்தீப் கொண்டு வந்திருக்கிறாங்க, படிப்பிக்கிறாங்க, சிறந்த முறைமைகளை கையாளுகிறார்கள். அது இன்னும் டெவலப் ஆகணும். அது இன்னும் என்ன செய்யணும், டெவலப் ஆக வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அது ஒரு தனிக்கலை. குர்ஆன் ஓதி கொடுப்பதோடு குர்ஆன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அதில் என்ன செய்யணும், படிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் குர்ஆன் மதரசால படிப்பிக்கிற நேரத்தில் முதலாவது குர்ஆனுக்கு பிரதானம் கொடுக்க வேண்டும். ஹதீஸ் பாடமாக்குறது, ஃபிக்கு அதெல்லாம் பிறகு. குர்ஆன் மாசா என்ன செய்யறாங்கன்னா துவா பாடமாக்குதல், ஃபிக்கு பாடமாக்குதல், சட்டங்களை சொல்லி நல்லது. ஆனா குர்ஆன் மதரசா அது முதல் அம்சம் என்ன? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதத்தை அவன் சரியா ஓத தெரியுமான்னு பாருங்க. நாற்பது ஹதீஸை மனநம் விட்டான்னு சந்தோஷம் அடைகிறது இல்ல, குர்ஆன் ஓத தெரியுமான்னு என்ன செய்யுங்க பாருங்க. ஏன் அந்த இடத்துல இதை சொல்ல வேண்டி வந்த என்ன, இந்த நிலைமைக்கு என்ன செய்கிறார்கள், ஆக்கி இருக்கிறார். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அவர்கள் இரவில் குர்ஆன் ஓதுதலை வைத்து அவர்களுடைய வீடுகள் எனக்கு தெரியும் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆனை வைத்து இவருடைய வீடு என்று ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிகிறது என்றால் அப்படி வீடாக நம்முடைய வீடு இருந்தால் எவ்வளவு அழகா இருக்கும். நீங்க இருக்கக்கூடிய வீட்டில் குர்ஆன் ஓத சத்தம் கேட்கும்டா நீங்கள் அந்த சூழல் உள்ள மக்களிடத்திலிருந்து உங்கள்கிட்ட ஒரு கண்ணியத்தையே உணர்வீர்கள். அந்த வீட்டுடைய வளமையான இதுல குர்ஆன் ஓதல் இருந்தால். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம்தான், அதாவது புகாரியிலே மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டாவது இலக்கம் வீட்டொழுக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா சூரா. உருவமோ நாயோ உள்ள வீடுகளுக்குள் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். உருவமோ நாயோ உள்ள வீடுகளுக்குள் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். நம்ம போட்டோ எடுத்து கேப்சர் பண்ணி அதை ஃப்ரேம் பண்ணி வைக்கிற நிலைமையில முஸ்லீம்கள் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அது இல்லாட்டியும் சூக்கேஸில் வச்சு அந்த கபட்டில் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கண்ணாடி கபட்டில் வச்சிருப்பாங்க, ஒரு மூலையில் வச்சிருப்பாங்க. இவர் பட்டம் பெற்றாரே, ஒரு ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாமல் இருக்கும், விளங்கிட்டா? அதை என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு சைடில் வைத்திருப்பார்கள். அவனுக்கு உலக வாழ்க்கையிலையும் அது பத்திரியால் சம்பாரிச்சு கொடுத்துருக்காது, மறுமேலே ஒன்றும் கிடைச்சிக்காது. இதை மட்டும் கொடுத்தீங்க, என்னது எடுத்தேன், அவர் சொல்லி உங்க சர்டிஃபிகேட்டை சொல்லித்தான் தெரியும். ஒரு யோசிச்சு பாருங்க, நல்லா இருக்காண்டது, விளங்கிட்டா? உனக்கு உலகத்தில் ஒரு பத்திரியால் அதை கூட்டி இருந்தா அது சிறந்தது, விளங்கிட்டா? மறுமையில உனக்கு ஒரு நன்மையை தந்திருந்தா அது சிறந்தது. சும்மா வச்சு என்ன செய்யணும் கேட்கணும், சூக்கேஸில் வச்சு. அப்ப இந்த மாதிரி வச்சு என்ன செய்யறது, அதை காட்டுறது உருவப்படம். மற்றவைகள் இருக்கட்டும், வேண்டியதை வைங்க, அது பிழை இல்லை. அலங்காரத்துக்கு வேண்டியதை வைக்கலாம், நம்ம சர்டிபிகேட்டுகள் அது இது எல்லாம் இருக்கலாம். ஆனா உருவத்தை என்ன செஞ்சிருங்க, அதுலேருந்து எடுத்து விடுங்கள். நம்ம ஒரு இன்றைக்கு வீடியோலையே என்ன வீடியோ என்ற ஒரு சோதனை நுழைந்திருக்கிற எல்லா இடத்துலையும் வீடியோ, விளங்கிட்டா? நல்ல விஷயத்துக்கும் யூஸ் பண்றாங்க, கெட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்றாங்க, அப்படித்தானே? அப்ப கெட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய நிலைமை இதுல வர, நான் அதை பேசல, அது கூடாது. நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்றவங்க சில விஷயத்துல கவனமா இருக்கணும். நம்ம ஒரு டிவி ஒரு ஓடுதலை பார்த்து கொண்டிருக்கிறோமா ரன்னிங்ல, நம்ம வந்து போஸ்ட் பண்ணி வச்சுட்டு தூங்குறோம். இது உருவம் இருப்பதற்கு சமம். அந்த உருவம் அப்படியே இருந்ததுன்னு வைங்களேன், இது உருவம் இருப்பதற்கு சமம். சமமா இல்லையா? நம்ம வந்து அந்த உருவத்தை காட்சிப்படுத்துகின்ற அமைப்பில் வைப்பதற்கு இது சமம். இப்படி இருக்கின்ற வீடுகளுக்குள் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளில் பாருங்க, எல்லா வீடுகள்லையும் இன்றைக்கு வட்டி விளம்பரம், சினிமா ஓடுது, கோயில் மணி ஓசை கேட்குது, சேச்சுடைய ஓசைகள் கேட்குது. எதனால? டிவியால். எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. எப்படி சூரத்துல் பக்ரா ஓதுனா இந்த வீட்டு விட்டு சைத்தான் போவான்? இதுவும் சேர்ந்து தானே கேட்குது. வட்டி விளம்பரம் அந்த வீட்டில் தான் போகுது, அந்த வீட்டில் தான் கோயில் மணி ஓசை கேட்குது, வீட்டில் தான் சேச்சுடைய ஓசைகள் கேட்குது, அந்த வீட்டில் தான் இஸ்லாமிய வேதமல்லாத வேதங்கள் பதிப்பிக்கப்படுது, அந்த வீட்டில் தான் விபச்சாரத்துக்குரிய காட்சிகள் ஓடுது. அங்கே சூரத்துல் பக்ரா ஓதினா நீயே ஒரு சைத்தா விளங்கிட்டா எப்படி சைத்தா வெளியேறுவான்னு கேட்கிறேன். அப்படியா இல்லையா? அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிலைமை என்ன செய்ய நம்மளுக்கு மாற வேண்டுமாக இருந்தால் நம்ம வந்து முதல்ல நம்மளை எல்லா விஷயங்களும் என்ன செய்ய வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாய் உள்ள வீடுகளுக்கோ மலக்குமார் உள்ள வீடுக்கோ போக மாட்டாங்க. ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று என்னை சந்திக்க வர இருந்தாங்க, வரல அப்படின்னு மிச்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கிறாங்க, வரல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாக்கு ஒரு மௌ இது வச்சா வராமல் இருப்பாங்களா? வரல. பிறகு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க படுக்கை கீழே பார்க்குறாங்க, ஒரு சின்ன நாய்க்குட்டி இருக்குது. ரசூலுல்லாஹ் அதை எடுத்து என்ன செஞ்சாங்க, வெளியே போட சொன்னாங்க, போட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, வந்தாங்க, வந்து சொன்னாங்க, நாங்கள் நாய் உருவம் உள்ள வீடுகளுக்குள் நுழைய மாட்டோம், நாங்கள் நாய் உருவம் உள்ள வீடுகளுக்குள் நுழைய மாட்டோம் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலாவது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி, அதாவது நாய் எதற்கெல்லாம் வச்சுக்கலாம் அப்படி என்பதற்காக சில செய்திகள் வருகின்றன. அதுல ஒன்று விவசாயத்திற்காக என்ன செய்யலாம், விவசாய பாதுகாப்பு, ஆட்டு மந்தை மேய்க்கிறாரு அதற்காக வைத்துக் கொள்ளலாம். உனக்கு பாதுகாப்பு தேவை என்று நீ கருதுற இன்றி அமையாத நேரத்தில் அதுக்காக வேண்டி என்ன செய்து கொள்ளலாம், உனக்கு நீ வைத்துக் கொள்ளலாம். வேட்டைக்காக வேண்டி என்ன செய்யலாம், வைத்துக் கொள்ளலாம். இந்த நாலு காரணத்துக்காக தவிர விவசாயம், அதே போல ஆடு மேய்த்தல், அதாவது மந்தைகளை மேய்க்கிறது, அடுத்தது பாதுகாப்பு, அடுத்ததாக வேட்டை. இதுக்கு தவிர நீ வச்சுக்கிற கூடாது. பாதுகாப்புட்டா என்ன, சும்மா உள்ளதுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்லிடக்கூடாது, நான் பாதுகாப்பு தான் வச்சுக்கிறேன் அப்படின்றது. அதை வச்சுக்கிற நாயை பார்த்தா பாதுகாப்புக்கு அதுக்கு என்ன செய்யாது, சம்பந்தம் இருக்காது. அப்ப பாதுகாப்புக்காக நம்ம வைக்கிறோம்னா அதுக்காக இருக்கணும், அதுக்குரிய தேவை நம்மளுக்கு என்ன செய்யணும் இருக்கணும். ஆனா ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் அதை விட்டு என்ன செய்யணும், இயன்ற அளவுக்கு தூரமாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வீட்டு ஒழுக்கங்களை நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கணும் வரேன். இரவு சம்பந்தமான சில முக்கியமான ஒழுக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். வீட்டு ஒழுக்கங்களில் இரவு சம்பந்தமான ஒழுக்கம் சஹீஹுல் புகாரியில் மூவாயிரத்தி முன்னூத்தி நாலாவது இலக்கத்திலே வருகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா கான ஜுனஹுல் லைல் அவ் அம்சைத்தும், நீங்கள் மாலை அடைந்தால், இரவை அடைந்தால், ஃபகுஃபு சிபியானக்கும், உங்கள் பிள்ளைகளை வெளியே விட வேண்டாம்.
உங்கள் பிள்ளைகளை மக்ரிப் நேரத்தில் என்ன செய்ய வேண்டாம், வெளியே விட, மலை மாலை அடைஞ்சிட்டா நீங்கள் வெளியே விட வேண்டாம். ஃபஇன்ன ஷயாத்தீன தன்தஷிரு ஹீன ஐதின், ஷைத்தான்கள் வேகமாக பரவுகிற நேரம் அது. ஷைத்தான்கள் வேகமாக பரவுகின்ற நேரம் அது. ஃபஇதா தஹப ஸாஅத்தும் மினல் லைலி ஃபஹல்லூஹும், இரவு நேரம் போய்விட்டார், மக்ரிபு போயிட்டு இஷாவாகி ஒரு அளவாயிட்டுனா அதுக்கு பின்னால் என்ன செய்யுங்க, பிள்ளைகளை விடுவதில் தவறில்லை. அப்ப பே விசாசிக்கா என்ற சொல்லாங்க என்ன செய்யல, இதை சொல்லலை. இல்லையண்டா எப்போ விடக்கூடாது, ஒன்பது மணி போல தான் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. ஆனால் ரசூலுல்லாஹ் அதுக்கு பின்னால் என்ன செய்யுங்க, வெளியே விடுங்கள், அது பிழை இல்லை. வ அக்லிகுல் அப்வாப், வ அக்லிகு அல் அப்வாப், தூங்குற நேரத்தில் இரவு நேரத்தில் கதவுகளை மூடி விடுங்கள். வத்குரு இஸ்மல்லாஹி அலைஹி, வத்குரு இஸ்மல்லாஹ், மூடுற நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லுங்கள், மூடுகிற நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லுங்கள். ஃபைன்ன ஷைத்தான லா யஃப்தஹு பாபன் முக்லக்கன், மூடுகின்ற வீடை ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், அதாவது அதாவது இந்த மாதிரி மூடப்பட்ட வீடை ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், திறக்க மாட்டான். அப்படின்னா என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றார், ஷைத்தானுக்கு வரதுக்கு கதவு தேவையா? ஷைத்தான் எப்படி என்ன செய்யலாம், வரலாம். ஒத்த சூரத்து பக்ரான்ல ஓதாம கதவு மூணா சைத்தான் வர மாட்டான் அர்த்தம் அல்ல. ரசூலுல்லாஹ் இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஷைத்தானுடைய நுழைவு என்பது வித்தியாசமானது. ஷைத்தான் உள்ளுக்கு என்ட்ராகிறதுக்கு அவனுக்குரிய லொக்கது பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யுங்க, நீங்க மூடுங்க அப்படின்றாங்க. அதே போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இன்னொரு அறிவிப்புல என்னன்னா, உங்களது அதாவது இது இருக்குதே பாத்திரங்கள், வஹம்மிரு, அதாவது இந்த அந்த உங்களுடைய அந்த பாத்திரங்களை எல்லாம் கோப்பைகளை எல்லாம் நீங்க என்ன செய்ய வஹம்மிரு மூடி விடுங்கள். தஹ்மீர், அதை மூடிடுங்க. உங்களுக்கு மூடுறதுக்கு எதுவும் கிடைக்கலையா, உணவு இருக்குது, குடிபானம் இருக்குது, மூடுறதுக்கு எதுவும் கிடைக்கலையா, நீங்க வலவ் அன் தஅருது அலைஹா ஷைஅன் வ அத்ஃபு, நீங்க வந்து ஒரு ஒரு குச்சியை வச்சா என்ன செஞ்சிருங்க, மூடிடுங்க. அப்படின்னு என்ன, மூடுதல் கட்டாயம். உங்களுக்கு மூடுறதுக்கு ஒன்றுமே கிடைக்காட்டி மூடுற வேலையை விட வேண்டாம், மூடித்தான் நீங்க ஆகணும் அப்படின்ற ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இன்னொரு செய்தியில சொல்றாங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ் தாலா ஒரு நாளில் ஒரு இரவில் நோயை இந்த உலகத்திற்கு இறக்குகிறான். அது எந்த திறந்த பாத்திரங்கள் என்று எது இருந்தாலும் அதுல என்ன செய்யுது, அந்த நோய் இறங்கி விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எந்த நாளாக இருக்கேன்னு தெரியும், நம்ம திறந்த நாளாக என்ன செய்யலாம், அது இருக்கலாம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இன்னொரு மிக முக்கியமான செய்தி, வ அத்ஃபிஉ மசாபிஹக்கும், உங்களது அதாவது எரிபொருட்கள் நீங்க எரிக்கிறீங்களே விளக்குகள் இந்த மாதிரி இதெல்லாம் என்ன செஞ்சிருங்க, அணைத்து விடுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, விளக்குகளை அணைத்து விடுங்கன்னு சொன்னா இன்னும் சில வீடுகளில் வளம் இருக்குது, லைட் இருக்கிற காலம் தானே, லைட்லாம் ஆஃப் பண்ணி போட்டு லாம்பை பற்ற வச்சிருவாங்க, விளக்கை பற்ற வச்சிருவாங்க. ஏன் பற்ற வச்சிருவாங்க தெரியுமா? கரண்ட் போச்சுன்னா அதுக்காக வேண்டி தூங்குற டைம்ல பார்த்து விளக்கை என்ன செய்வாங்க, எரித்து விட்டு தூங்கக்கூடிய வீடுகள் இருக்கின்றன. ஏன்னா கரண்ட் போனால் தடமாறா வசதி வசதியோட மீடியமான வசதி உள்ள வீடுகளாக இருந்து அந்த மாதிரி செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வழியில், அதனால இதை எரிச்சிருவாங்க. அதான் முதலாக ரசூலா அதை தான் என்ன செய்ய, அதை முதலாக என்ன செய்ய ஆனால் இங்கே அப்படின்னு ரசூலாங்க சொல்றாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடியவர்களை பார்க்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ப்ராக்டிக்கலாக உணர்த்துறாங்க. அதபுல் முஃப்ரத்ல வருது, ரசூலாங்கள வீடுனா இரவு நேரம், விளக்கு சாதாரணமாக தானே இருக்கும். அமர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு எலி, அதபுல் முஃப்ரத்ல வருது, ஒரு எலி என்ன செய்யுதுன்னா, வீட்டில் ரசூலா இருட்டில் அப்படி இருந்து கண்டிக்கிறான், விளக்கு இருக்குதாங்க. ஒரு எலி என்ன செய்யுதுன்னா நேரா வந்து அந்த விளக்குல என்ன செய்யுது, கையை போட்டு அதில் போட்டு இழுத்து அந்த திரி என்ன செய்யுது, வெளியே இழுக்குது. எலி வந்து என்ன செய்யுது, வெளியே இழுக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எலியிட வகைகளில் சில எலிகள் இருக்குன்னா நீங்கள் பானையை மூடி வச்சிருந்தீங்களா, கவரை திறந்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மூடிட்டு போகும், தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி எலிகள் உண்டு. நீங்கள் அப்படியே சாதாரண பானையை வச்சுக்கிறீங்களே, அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கவர் பண்ணிட்டு என்ன செஞ்சிருவாரு, போயிடுவார். அப்படி எலியும் உண்டு. இந்த எலி என்ன செய்யுதுன்னு சொன்னா இதை எடுக்குது, திரியை எடுத்து அப்படியே இழுத்துக்கிட்டு போகுது. போய் ஒரு அந்த புடவையில ஒரு ஒரு அதான் ஒரு ஒரு துணியில என்ன செஞ்சுட்டு விட்டுட்டு அப்படி அப்படி வெளி வார நேரத்தில் வேலைக்காரி பெண்மணி பா அவ வந்து விரட்டிக்கணும் வாரதை அடிக்கிறதுக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னா சும்மாரிங்கண்ணா, விடுங்கண்ணா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுங்கள் என்றாங்க. அது கொண்டு போய் சரியா விட்டுட்டு போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ விட்ட இடத்துல ஒரு சின்ன ஒரு திருகம் அளவுக்கு என்ன செஞ்சுட்டு எரிஞ்சிச்சு, ஒரு திருகம் அளவுக்கு எரிஞ்சிட்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா நிம்தும் ஃபஅத்ஃபிஉ சுருஜக்கும், மரண நீங்க தூங்கினீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி விளக்குகளை அணைத்து விடுங்கள், விளக்குகளை அணைத்து விடுங்கள். ஏனென்றால் ஃபஇன்ன ஷைத்தான யதுல்லு மிஸ்ல ஹாதிஹி அலா மிஸ்லி ஹாதா, இது போன்றவைகளுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன பிராணிகளுக்கு ஷைத்தான் இது போன்ற சிந்தனைகளை ஏற்படுத்துவான், ஏற்படுத்தி உங்களை எரிப்பான். ஃபதுஹ்ரிகக்கும், உங்களை எரிப்பான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பிஸ்மில்லா சொல்லி நம்ம கதவு மூடிட்டோம்னா ஷைத்தானுக்கு எக்ஸஸ் இருக்காது, எலிக்கு எக்ஸஸ் இருக்கு. விளங்கிட்டா? அப்ப அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதுவைகளை தூண்டி என்ன செஞ்சிடாம இந்த மாதிரி வேலை செய்யாம இருக்கணும்டா என்ன செய்யணும்? முதலாவது நீங்க சேஃப்டி ஆயிருங்க. ரசூலுல்லாஹ் அங்க உங்களை எரிக்க கூடாது என்பதற்காக சொல்றாங்க. அப்ப என்ன செய்யணும்? கேஸா கவனிச்சுக்கணும். விளங்கிட்டா? ஏதா எரியக்கூடிய வாய்ப்பு இருக்குதா கவனிச்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாவற்றையும் அந்த செய்தி என்ன செய்கிறது, குறிக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது இறுதியாக இன்னும் நிறைய விஷயங்கள் உண்டு, ஆனால் நான் இன்றைக்கு அளவுக்கு இவ்வளவுதான் தொகுத்தேன், நான் தொகுக்கவே இல்லை அதுகளை, ஏன்னா நேரம் போவதாக தெரியும். அன்புள்ள சகோதரர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வீட்டிலே உள்ள பாத்திரங்கள் இருக்குது, வீட்டிலே உள்ள பாத்திர, சுப்ஹானல்லாஹ், இஸ்லாம் வீட்டொழுக்கத்தை சொல்றதுக்கு தான் வந்துதான் நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு செய்திகள் ரசூலுல்லாஹ் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில் ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கம், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் இஹ்தினாசில் அஸ்கியா, நீங்க எங்க தண்ணீரை சேமிச்சு வச்சிருக்கிறீங்களோ அதை திறந்து அதுல வாய் வைத்து குடிப்பதை நபியர்கள் தடை செய்தார்கள். அப்படின்னா என்ன, ரசூலான காலத்துல எப்படி இருக்குமெண்டா, துணிப்பை என்ன செஞ்சிருக்கும், அப்படி கொழுகி வச்சிருப்பாங்க, அதுல தண்ணி என்ன செய்ய இருக்கும், இதை கட்டியிருப்பாங்க. இதை கட்டியிருந்தேன்னு சொன்னா அந்த இதை அவிழ்த்துட்டு வளைச்சு விடுறது, அதான் இஹ்தினாஸ் விளங்கிட்டா, வளைச்சிட்டு அதுலேருந்து என்ன செய்யறது, தண்ணீரை குடிக்கிறது. அப்படி குடிக்க வேணாம் நாங்க ரசூலுல்லாஹ், அந்த மாதிரி குடிக்க வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுக்கு ரீசன் வரல. இன்னும் சில இடங்கள் எப்படி வருதுன்னு சொன்னால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில் ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழாவது இலக்கம், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனி ஷுர்பி மின் ஃபமில் கிர்பா, பாத்திரத்துடைய வாயால் குடிப்பதை நபி அவர்கள் தடை செய்தார்கள். அவிசிகா, அல்லது தோல் பாத்திரத்துடைய இதால் குடிப்பதை தடை செய்தார்கள் அப்படின்றாங்க. இதுல என்ன செய்தி ரசூலுல்லாஹ் சொல்ல வராங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி குடிக்கிறதுனால நம்ம கன்ஃபார்ம் இல்லாத இடங்கள் அதுல வந்து என்ன செய்யலாம், நம்ம எது வருதுன்னு தெரியாது. இப்ப நிறைய சேர்த்து வச்சுக்கிறோம், அதுக்கு உள்ள என்ன அசுத்தங்கள் இருக்குது தெரியாது, போகலாம். அந்த மாதிரி நம்ம தெரியாம அப்படி குடிச்சோம்னு சொன்னா என்ன நடக்கும், எல்லாமே நமக்கு அசுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதனால ரசூலுல்லாஹ் இதை தடை செய்திருக்கலாம் ஒரு சில அறிஞர்கள். இன்னும் சிலர் எல்லோரும் வாய் வைக்கிற இடம் அது, எல்லோரும் வாய் வைக்கிறப்ப நீங்க ஒருத்தர் வைக்கிறேன்னா எல்லாரும் வைக்கலாம் தானே, அப்ப அது எல்லாருக்கும் என்ன செய்யும், ஒரு ஒரு நல்ல ஒரு தொடர்பை என்ன செய்யாது, அது ஏற்படுத்தாது. இது காரணமாக இருக்கலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லது நம்மளுக்கு தெரியாத ஒரு ரீசன் என்ன செஞ்சுக்கலாம், அதுல இருந்திருக்கலாம் அப்படின்றாங்க. அல்லது திறந்தால் தேவையில்லாத வீண் விரயங்கள் என்ன செய்யலாம், உருவாகலாம் அப்படின்றது உண்மைதான். இன்றைக்கு டெப்பில் ஒரு ஆள் தண்ணி குடிக்கிறான்னு வைங்களேன், இப்படி பிடிச்சி குடிச்சிங்கன்னு சொன்னால் நாலு ஜொக்கு போயிடும், ஒன்று தான் குடிச்சிருப்பாரு. இப்படி பிடிச்சிங்கன்னா ஒரு ஜக்கு தான் என்ன செய்வீங்க, எடுப்பீங்க, அதை மட்டும் என்ன செய்வீங்க, ஒரு ஜக் தான் அவ அவ்வளோதானே குடிப்பீங்க. ஒரு சாதாரண கிளாஸுக்கு என்ன செஞ்சிருவீங்க, நீங்கள் குடிச்சிருவீங்க. இதையே அப்படி திறந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு அறுபது பேர் தண்ணியை அனுப்பிட்டு நம்ம என்ன செய்வோம், குடித்து கொண்டிருப்போம். இது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இப்னு உசைமீன் போன்ற அறிஞர்கள் சொல்றாங்க, எங்க தண்ணி சுத்தம் என்று கன்ஃபார்மாக ஃபில்டர் பண்ணி அடைக்கப்பட்டு வச்சிருக்குதோ அதில் அப்படி வச்சு குடிக்கிறது என்ன செய்யாது, இந்த ஹதீஸ் கொள்ளாது என்று சொல்றாங்க. அல்லாஹு ஆலம். ஆனால் ரசூலான இந்த செய்தியை பார்க்கிற நேரத்தில் சேமித்து வைக்கக்கூடிய குடங்கள், இந்த மாதிரி டேங்குகள், இந்த மாதிரி இடங்கள்ல ஒன்றில் பாத்திரத்தில் எடுக்காம கை வைத்து குடிப்பது என்னது, அல்லது வாய் வைத்து குடிப்பதை ரசூலாங்க தடை செய்கின்ற கருத்து தான் என்ன செய்கிறது, அதிலே விளங்குவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே வீட்டில் தண்ணீர் அருந்துவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஒழுக்கத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, ஆனால் இந்த செய்தியை சில அறிஞர்கள் தஈஃப் என்கிறார்கள், சிலர் ஹசன் தரத்தில் பதிவு செய்கிறாங்க. அது சம்பந்தமாக எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கல கிடைக்கல. என்றாலும் இது போன்ற தலைப்பில் தவிர அது வேற எங்கேயும் எனக்கு சொல்ல முடியாது என்பதனால் ஞாபகப்படுத்திக்கிறேன். நபியர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. தஹீரு அஃப்னியத்தக்கும் உங்களது முற்றங்களை, முத்தமிருக்க முன்பகுதி, வீட்டுடைய முன்பகுதி, இவைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னல் யஹூத லா யுதஹிரூன், அவர்கள் இந்த மாதிரி வேலைகள் செய்வது கிடையாது, யூதர்கள் இந்த மாதிரி வேலைகள் செய்வது கிடையாது. உங்கள் முத்தங்களை என்ன செய்யுங்க, சுத்தமாக வச்சுக்கங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே போல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி சொல்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன அதே தரம் இதுக்கும் உள்ள பிரச்சனை இருக்கிறது. அல்லிகு, அதாவது அஸ்ஸௌத ஹைது யரல் அஹல், குடும்பத்தினர் காணும் வகைகள், பிள்ளைகள்லாம் காண்ற வகையில் வீட்டில் ஒரு பெரம்பு தொங்கு போடுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி என்ன அதபுல் முஃப்ரத்தில் வரக்கூடிய செய்திகள். ஆனால் இந்த தரத்தில் என்ன செய்கிறது, ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறதுனால செய்தியை மட்டும் நான் முன்வைத்திருக்கிறேன். அல்லாஹுவாலும் அந்த தர செய்தியை உங்கள்கிட்ட என்ன செய்ய முன்வைத்திருக்கிறேன். இது எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு கட்டிட ரீதியாக எப்படி இருக்கணும், வீடு கட்டிட ரீதியாக எப்படி இருக்கணும், வீட்டுடைய உயிரோட்டம் இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டுடைய அமல்கள் இந்த போன்றவைகள் எப்படி இருக்க வேண்டும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுடைய நடவடிக்கைகள், இரவுல எப்படி, பகல்ல எப்படி, இது போன்ற நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற எல்லா விஷயங்களையும் என்ன செய்திருக்கிறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் சொல்லி இருக்கிறார்கள். இதில் சொல்லப்படாத சில விஷயங்கள் கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். இருந்தாலும் நாம் ஒரு முஸ்லிமுடைய வீடு என்ற அடிப்படையில் எப்படி நமது வீட்டை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு சில முக்கியமான தகவல்களை இதன் மூலம் நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமது வீட்டை இஸ்லாம் சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் பேணி வருவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு துணை புரிய வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்.